பக்கத்தில் ஒருத்தரை தட்டி சொல்லுங்க, பயப்படாம முன்னேறிப்போ. நீங்கள் பயந்து கலங்கி நிற்கக்கூடாது. பயத்தை அது முளையிலேயே கிள்ளிறது ரொம்ப நல்லது. பயத்தின் ஆவி ஒரு மனிதனை ஆட்கொண்டால் அவன் ஜெயிப்பது கடினம். ஏசாயா நாற்பத்தி மூணுனுடைய முதல் ரெண்டு வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் எத்தனையோ உபத்திரவங்களை சந்திக்கிறோம், சூழ்நிலைகளை சந்திக்கிறோம். எதுவுமே நீங்கள் இது வரைக்கும் சந்திக்கலைன்னா கவலைப்படாதீங்க. வாழ்க்கை என்பது ஏதோ ஒன்று சந்திக்க வைக்கும். அப்படிப்பட்ட நேரங்கள் வரும்போது அது நமக்கு பயத்தை கொண்டு வரும். Makes us afraid. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எல்லா டீச்சரும் ஓரளவுக்கு எனக்கு பரவாயில்ல. ஆனால் ஒரு டீச்சரை கண்டால் கதி கலங்கிடும். அது வேணும்னே என்ன அடிக்கும். காலையில் புறப்பட்டு அந்த புக்கை எடுத்துகிட்டு போகும்போதே இன்றைக்கி அந்த டீச்சர் என்ன என்ன சொல்லும் அப்படின்ற ஒரு பயத்தில் தான் போகிறது. அவங்க அப்படி தான் இருந்தாங்க. சிலருக்கு கல்யாணம் பண்ண பயம், அப்படி பலவித பயம் இருக்குது. பிள்ளைகளை பார்க்கும்போது அவர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வார்கள் அப்படின்னு ஒரு பயம். பள்ளிக்கூடம் முடித்து கல்லூரி முடித்து அடுத்த நாள் ஒரு லேத்தில் போய் வேலை செஞ்சேன். ஏன்னா குடும்பத்தில் வறுமை இருந்தது. அதுக்கப்புறம் ஃபேப்ரிமக் அப்படின்னு சொல்கிற ஒரு கம்பெனியில் போய் ஆஃபீஸில் வேலை செஞ்சேன். நிறைய பயங்கள், எப்படி வாழப்போகிறோம், இந்த உலகத்தை எப்படி சந்திப்போம் என்று நான் பயந்த நேரங்கள் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் ஒரு பைபிள் ஸ்கூலில் படிக்க படிப்பதற்கு கர்த்தர் எனக்கு வாசலை திறந்தார். அந்த அந்த புக்கை பார்த்த போதே பயம். அங்கே போய் இந்த வெள்ளைக்காரன் கூட படிக்கணுன்றது அது ஒரு பயம். ஜேஎஃப்கே ஏர்போர்ட்டில் போய் ஒரு சின்ன பையனா, குழந்தை பையன், அங்கே போய் இறங்கி நின்ற அந்த ஏர்போர்ட்டை பார்த்த போதே நான் கலங்கினேன், நான் பயந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் அந்த மிஸ்ஸிங்க அதுங்கெல்லாம் பண்ணுற கூத்தை பார்த்து ரொம்ப பயம். கல்ச்சர், அவங்க கலாச்சாரம் என்னை நடுங்க வைத்தது. மொழி, ஆங்கிலம் எனக்கு தெரிஞ்சாலும் அவங்கள மாதிரி பேச தெரியாதுன்ற பயம், ஜனங்களை கண்டு பயம், ஏர்போர்ட்டை குறித்த பயம், இப்படி பல்வேறு பயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தன. அதுக்கப்புறம் எல்லாம் படித்து முடித்து ஊழியெல்லாம் முடிச்சுட்டு சபை கட்டலாம்னு ஆவடிக்கு வந்தபோது பதினஞ்சு பேர் இருந்தாங்க முதல் ஞாயிற்றுக்கிழமை. அது பார்த்தபோது இன்னொரு பயம், இதுக்கு மேலே இது வளராதுன்னு. அடுத்த வாரம் நான் நினச்சேன் பன்னெண்டாவது ஒரு முப்பதாகும்னு பார்த்தா அது ஏழாக குறைஞ்சி போச்சு. இன்னும் பயம், சபை வளராது, நம்ம ஏன் வந்தோம், இப்படி மனக்கலக்கங்களும் பயங்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆமேன். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், சிலர் பயப்படுவதனால் தான் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியவைகளை சாதிக்க முடியாமல் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தைக்கு நீங்கள் ஆமேன் சொல்லணும். தேவனுடைய சத்தத்தை கேட்பதை காட்டிலும் பயத்தின் சத்தத்தை நீங்கள் அதிகமாய் கேட்கிறீர்கள். இன்று நான் இப்படி சொல்றேன், பயத்தின் சத்தத்தை குறைச்சிட்டு தேவ சத்தத்தை கேளுங்க, நீங்கள் நலமாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை பூத்து குலுங்க செய்வார். ஆமேன். நம்ம பயத்து நிமித்தம், because of fear I have, and now I say we have made horrible decisions in our life.
வாழ்க்கையை மாற்றக்கூடிய தீர்மானங்களை ஒரு நாளும் பயத்தோடு எடுக்காதிருங்கள். விசுவாசத்தோடு தான் எடுக்க வேண்டும். பயப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். பக்கத்தில் ஒருத்தர் எழுதிட்டு இருக்கும்போது இடது கையில் தட்டி சொல்ல, ஏன் ஏன் பயப்படுற, எல்லாம் சரியாயிடும். பயம் நம்மளை மீட்டிங் மீட்டிங்காக ஓட வைக்கும், பாஸ்டர் பாஸ்டராக ஓட வைக்கும். இந்த பாஸ்டரை விட இவர் வல்லமையானவர். ஏங்க, எல்லா பாஸ்டரை விட என் தேவன் வல்லமையானவர். Why don't you go to God? Why don't you run to His altar? Why do you run after man? Fear makes you run after people. மூணு பேரை தட்டி இன்னிலிருந்து நான் பயப்பட மாட்டேன். இப்படி சொல்லட்டுமா? நீங்க ஒரு சூழ்நிலை சந்திக்கிறீங்க, ஒரு பிரச்சனை சந்திக்கிறீங்க, அதுல ஏராளமான பயம் இருக்குன்னா அது கர்த்தரால் உண்டானதல்ல. ஏன்னா என் ஆண்டவர் உங்களுக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை. ஆண்டவர் உங்களுக்கு தெளிந் நலமான ஆவியை, ஆமேன், பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும். கமா, ஒரு நல்ல அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். காலையில் உற்சாகமா இருங்க. பயங்கள் நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அந்த பயத்தை கொண்டு நீங்க தாண்டி போகிற அளவிற்கு விசுவாச மகத்துவங்கள் உங்களுக்கு கூட இருப்பதாக உங்களுக்கு ஒரு அறிவுரை தரேன். இந்த பக்கம் போறீங்க, இந்த பக்கம் பயம் இருக்குன்னா ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஃபியர் ஒரு டைரக்ஷன்ல இருக்குன்னா ஆமேன், அது அது வெற்றி உள்ள பகுதி அல்ல. நீங்க அதுக்கு நேர் விரோதமா போகணும். அப்படின்னா என்ன பாஸ் சொல்றீங்க, புரியல அப்படின்னு. நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, உடனே பயம் வந்து உங்களை வாட்டுகிறது. அது செய்யக்கூடாதுன்ற அளவிற்கு உங்களை பயம் வாட்டுகிறது. பயத்தின் வழியில போவாதீங்க, நேர் விரோதமா விசுவாசத்தின் வழியில போய் அந்த காரியத்தை சந்திக்க பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஏசாயா நாற்பத்தி மூன்று. ஆமென். ஏசாயாவுக்கு ஆண்டவர் ப்ராஃபஸை பண்ற, ப்ரீச் பண்ற ஒரு அசைன்மெண்ட் கர்த்தர் கொடுத்தார். யூதாவின் கோத்திரத்துக்கு இஸ்ரவேல் ரெண்டாய் பிரிந்தது. இரண்டு கோத்திரம் தனியாகவும் பத்து கோத்திரம் தனியாகவும் இஸ்ரவேல் என்றும் யூதாவென்றும் தேவ ஜனங்கள் எபிரேயர்கள் பிரிக்கப்பட்டார்கள். அந்த ஜூதா கொஞ்சம் கீழ்ப்படியாமல் பாவ வழிகளை தேடி கர்த்தரை விட்டு தூரம் போன போது ஆண்டவரை டிஸ்ஹானர் பண்ணதுனால ஏசாயாவுக்கு கர்த்தர் ஒரு பொறுப்பை கொடுத்தார், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தார். நீ போய் இந்த யூதாவுக்கு தீர்க்க தரிசன முறை என்னவென்றால் நான் உங்களை நியாயம் தீர்க்க போகிறேன் அப்படின்னு ஏசாயாவுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கிறார். முதல் முப்பத்தொன்பது அதிகாரங்கள், the first thirty nine chapters, ஏசாயா சொல்றார், உங்களுக்கு தண்டனை வரப்போகுது, கர்த்தர் கோபமா இருக்கிறார், கர்த்தர் உங்களை அடிக்க போறார். இல்ல, ஏசாயா சொன்னதை சொல்றேன், உங்களை இல்ல, ஓகே. கர்த்தர் உங்களை அடிக்க போகிறார், இனி ஈஸியா இருக்காது என்று சொல்லி ஒரு நியாய தீர்ப்பினுடைய கடினங்களை ஏசாயாவுக்கு கர்த்தர் சொல்லி, இஸ்ரவேல் கீழ்ப்படியாமல் பின்மாறி தூரமாய் போனதனால் கர்த்தர் வாக்கு வார்த்தையின் மூலம் ஏசாயாவை கொண்டு ஜனங்களை உணர்த்துகிறார். I'm going to whip you, I'm going to judge you, I'm going to beat you. உன்னை நான் அடிப்பேன்னு கர்த்தர் சொல்றார். எங்க அம்மா இருப்பா பாருங்க, சில விளையாட்டுலாம் பண்ணுவோம். எங்க அப்பா இல்லைன்னா எங்க வீட்டில் நாங்களாம் கலகலப்பா இருப்போம். எங்க அப்பா வந்துட்டார்னா நாங்க பவ்யமா இருப்போம்.
இந்த ஏதாவது உடச்சி போடுவோம், எல்லாம் தப்பு பண்ணோன்னே எங்கள் அம்மா என்ன தெரியுமா சொல்லுவா, இரு அவர் வரட்டும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு. எனக்கு எப்படி இருக்குன்னா அவர் வர்ற வரைக்கும் பயமாக இருக்கும். காதை பிடிப்பாரா, அடிப்பாரா, உதைப்பாரான்னு யோசிச்சுட்டே இருப்போம். சில நேரத்தில் ரொம்ப நேரம் யோசித்து யோசித்து கலங்கி போய் எங்கள் அம்மா சொல்ல, நீ ஏன் அடிச்சிட்டேன், ஏன் அவர்கிட்ட போய் சொல்கிற, ஏன் நான் ஆறு ஹவர் வெயிட் பண்ண வைக்கிறேன், அவர் வர்ற வரைக்கும் நான் யோசித்து யோசித்து அவர் எப்படி அடிப்பார்னு நான் தியானத்தில் வாழ்வதை காட்டிலும் நீ ஏன் பலார்னு ரெண்டு அடி அடிச்சுட்டு அவர்கிட்ட சொல்லாமல் இருந்துற என்று கூட என் அம்மா கிட்ட நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கெல்லாம் அனுபவமே கிடையாதாங்க. ஆமென். ஸோ ஏசாயா சொல்றார், கடவுள் உங்களை அடிக்க போறார், ஜட்ஜ்மெண்ட் is coming. அதெல்லாம் முப்பத்தொன்பது அதிகாரம் தாண்டி நாற்பது, நாற்பத்தொன்னு, நாற்பத்தி மூணாம் அதிகாரம் வரும்போது ஆண்டவர் ஷிஃப்ட் பண்றாருங்க. ஃபாதர் ஒரு பாட்டில் பாடினார், அவர் அடிச்சாலும் அணைக்கின்ற அன்பரே. ஒரு இல்லையே சொல்ல, அடிக்கும்போது சில நியாய தீர்ப்பை கண்டபோது சத்துருக்கள், இஸ்ரவேலின் சத்துருக்கெல்லாம் களி கூர்ந்து அவ்வளோதான் இவ்வளோதான் கொண்டாடினாங்க. ஆண்டவர் திரும்ப வந்து அவனுங்களே முடிச்சிருவார். அதனால தேவ பிள்ளையா இருக்கிற நீங்க கர்த்தரை நம்பி நடக்கிற பாதையில ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அவர் பக்கமாய் சாய்ந்து வாழுங்க, எல்லாம் உங்களுக்கு கர்த்தர் சரியாய் மாற்றி விடுவார். ஆமென். இப்படி சொல்றாங்க, ஒருவேளை உங்க வாழ்க்கை சில கஷ்டங்களையும் துன்பங்களையும் கண்டாலும் உங்களை பார்த்து சொல்ல, நீங்க கஷ்டத்துக்குள்ள வர வரும்போது இருந்ததை விட நீங்க வெளியே வரும்போது கர்த்தர் உங்களை பூத்து குலுங்க செய்வார். அது ஏசாயாவில் பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஸோ ஆண்டவர் முப்பத்தொன்பது அதிகாரம் நியாய தீர்ப்பை கட்டவிழ்க்கிறார். ஆமென். He punishes them. ஆனா வெளியே வரும்போதெல்லாம் இஸ்ரவேலின் எல்லைகளை கர்த்தர் பெரிதாக்கி அழகு பார்த்திருக்கிறார். முப்பத்தொன்பது நாற்பது வரும்போது கர்த்தர் ஷிஃப்ட் பண்றார், சூழ்நிலையை மாத்துகிறார். நான் நம்புகிறேன், நீங்க கடந்து வந்த கடினங்கள் அத்தனையும் கர்த்தர் மாற்றுவார் என்று இயேசுவின் நாமத்துல. கையை கொஞ்சம் ஏன் பக்கமா நீட்டுங்களா? வேதனைகள், கஷ்டங்கள், டிராமாக்கள், சூழ்நிலைகள், கடந்த கால துன்பங்கள், எத்தனையோ பாடுகள் வந்தீங்க. நான் விசுவாசிக்கிற இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமையில கர்த்தர் எல்லாவற்றையும் உங்க முப்பத்தொன்பதாவது அதிகாரத்தை ஷிஃப்ட் பண்ணி உங்களை நாற்பத்தி மூணுல நிக்க வச்சு உங்களை அழகு பார்ப்பார். ஒரு அலையிலேயே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. நம்ம எடுத்த தப்பான தீர்மானங்கள், பேட் சாய்ஸஸ், பேட் டிசிஷன்ஸ், நம்ம எடுத்துக்கொண்ட சில முடிவுகள், ஆனாலும் கர்த்தருடைய நேரம் வரும்போது எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி மீண்டும் உங்களை வாழ வைப்பாரு. உங்கள் சாட்சிகள் மகத்துவமாக இருக்கும் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கின்றேன்.